வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
See that they get the maximum dividend. Minimum twenty percent இருக்கணும். ஆமாம், அனுப்பிடுறேன். இப்போ ஆடிட்டர் லைனில் இருக்காரு, அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாரு.
சார் எல்லாம் ரெடியாக இருக்குது சார். நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிடலாம்.
ஓகே,
சார் ஒரு குட் நியூஸ் சார். நம்ம ஸ்ருதி கொடுத்த இன்டர்நெட் கான்செப்ட்னால நம்ம கம்பெனி ஃபர்ஸ்ட் மந்தே டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு sir.
is it? That's great. I am very happy about that girl. அவள் இன்டர்வியூ வந்த அன்றைக்கே ஒரு ஃபயர் தெரிஞ்சுது. அந்த initiative, she is really brilliant. அந்த பொண்ணால் நம்ம கம்பெனிக்கு நிறைய லாபம் கிடைக்க போகுது Ramanathan. Now it's all in your in your hand. அவளை ஃப்ரீயாக விடுங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. Get the best out of her. Okay, நான் அதை பார்த்துட்டு உங்கள் டேபிளுக்கு அனுப்புகிறேன். இமெயிலை அனுப்பிச்சிருங்க.
Okay sir.
Radha, இன்னைக்கு நைட் நம்ம மீட் பண்ண போகிறோம். நான் உனக்கு ஒரு பார்ட்டி கொடுக்க போகிறேன்.
எதுக்கு?
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
என்ன விஷயம்?
ஒரே டீல், இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாபம்.
எப்படி?
ஸ்ருதி கொடுத்த ஐடியா சக்ஸஸ் ஆயிடுச்சு. மார்க்கெட்டில் நம்ம ஷேர் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஓ, that's great. எவ்வளோ percentage?
Five percent.
Really great. அப்போது ஸ்ருதியோட ஸ்டேட்டஸும் சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும்ல?
அஃப்கோர்ஸ், நிச்சயமா நைட் மீட் பண்ணுறோம்.
ஆ, ஒரு சின்ன ஐடியாவுக்கு இருபத்தஞ்சு லட்சமா? The power of brain pays well.
Mani, இந்த பசங்க துணி நீங்க அடிக்கடி மறந்துடுறீங்க.
ம், நான் தேடி பார்த்தோமா, இந்த வாண்டுங்க கண்ட இடத்துல போட்டு வச்சிடுறாங்க.
பசங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, நீங்க தான் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும்.
ம் ஆ ம் தலையோட பிறந்தது
இப்ப என்ன தேடுறீங்க? ம், இந்தாங்க,
விட்டுருந்தா வாஷாகி வந்திருக்கும். இது கூட பாருங்க, யார் கண்ணில் பண்ணுமோ அவங்க கண்ணில் தான் படுது.
இதை பாருங்க.
ம்
நான் இப்படி சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பேண்ட் ஷர்ட் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிட்டு போடுங்க.
சரிங்க. குக்கர் கூப்பிடுது, நான் வந்து கவனிக்கிறேனே.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
இதோ வந்துட்டேன்.
சீதா வா, சீதா விளையாடலாம்.
இப்ப விளையாட்டுலாம் இல்ல, போய் படிங்க போங்க.
ஈவினிங் விளையாடலாம்னு சொன்னேன்ல.
ஆஃப்டர் விளையாடலாம் Sita.
No, go and study, go.
Please வா சீதா, வா.
அட சுவாமிநாதன், அந்த துணியெல்லாம் கொஞ்சம் லாண்டரியில போட்டுருங்க. மறந்துட்டேன், அந்த பாக்கெட்ஸ் ஒரு தடவை செக் பண்ணிடுங்க.
அவர் பார்த்து பார், வா.
வா சீதா. வா சீதா.
நிச்சயமாக நடக்கும். Don't worry. நான் பேசுகிறேன், அப்புறம் பேசுகிறேன்.
Sir.
Sit down Shruti.
Thank you sir.
Shruti, you are in for a surprise. நான் சொல்கிறத கேட்டால் நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
என்ன விஷயம் சார்?
நீ சொன்ன ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆயிடுச்சு. ஃபைனல் சிட்டிங்கில் இன்ஜினியர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. நான் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டேன். The project is on.
Thank you sir. இந்த பாராட்டெல்லாம் உங்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னா நீங்கள் என்னை என்கரேஜ் பண்ணுறதுனால தான் என்னால் இந்த கான்செப்டே சொல்ல முடிஞ்சுது.
Shruti, first impression is the best impression சொல்லுவாங்களே, அது உன்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கரெக்டாக இருக்குது. நீ ஃபர்ஸ்ட் வந்த அன்றைக்கே என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்ட.
Thank you sir.
நீ இந்த கான்செப்ட் கொடுத்ததுக்காக நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கிஃப்டெல்லாம் எதுக்கு சார்? நீங்கள் என்னை பாராட்டினதே போதும்.
ஸ்ருதி, நான் ஒரு practical person. Moreover, this is a materialistic world. என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் வாய் வார்த்தையால் பாராட்டினா மட்டும் போதாது, அதை வெளிப்படுத்தி ஆகணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஸோ என்னோட சைட்லேருந்து ஒரு small gift, a two wheeler. What you deserve you must get. சீக்கிரமே ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான சந்தர்ப்பத்தை நீ உண்டாக்குவேங்கிறது எனக்கு நிச்சயமாக தெரியும். Wish you all the best.
Thank you sir. May I leave sir?
Yeah Shruti, திறமை உள்ளவங்களை இது வரைக்கும் நான் என்றைக்குமே மிஸ் பண்ணதில்லை, இனிமேலும் மிஸ் பண்ண மாட்டேன். Congratulations.
Thank you sir.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, உனக்கு கூட இருக்கு.
என்ன இருக்கு பாத்தீங்களா? அப்போ இத்தனை நாள் எனக்கு மூளை இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, உனக்கு இருந்திருக்கு, எனக்கு தெரியல. ஆனால் இனிமே இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிய போகுது. உன் கான்செப்ட் மூலியமா உனக்கு புகழ் வரப்போகுது, இந்த கம்பெனிக்கு பணம் வரப்போகுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீ இந்த கம்பெனி கிடைச்சது இந்த கம்பெனிக்கு பெரிய அதிர்ஷ்டம்.
என் கடமையை தான் நான் செஞ்சேன். அதுக்கு பரிசாதான் எம்டி இந்த டூ வீலர் எனக்கு கொடுத்தாரு.
இது என்ன, நீ வாங்குறதுக்கு இன்னும் நிறைய இருக்கு. நீ மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணினா ஒரு பெரிய பொசிஷனில் உட்காரலாம், உட்காரணும்.
ஷுவராக உட்காருவேன். வாழ்க்கையில முன்னேறணுங்கிற வெறி எனக்குள்ள இருக்கு. அதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஸ்ருதி, நம்ம தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், சம்பாரிச்சுட்டே இருக்கணும். ஏன் தெரியுமா? நம்ம கிட்ட பணம் இருந்தா ஒரு பத்து பேர் இருப்பாங்க பாராட்டுறதுக்குன்னே. பணம் இல்லைன்னு வச்சுக்கோ, அப்பவும் பத்து பேர் இருப்பாங்க பழிச்சு பேசுறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு, கேவலப்படுத்துறதுக்கு. இதெல்லாம் நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன். இப்ப என் லட்சியம் என்ன தெரியுமா? என் கையை விட்டு போன அத்தனையும் எனக்கு திருப்பி வரணும். அதான் நான் பழைய ராதாகிருஷ்ணனா தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும்.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நீங்க வருவீங்க. நான் உங்களுக்கு எப்பவும் துணையா இருப்பேன்.
Thank you ஸ்ருதி. எனக்கு உன் உதவி தேவைப்படுது. நான் பழைய ராதா ஆகணும், பழைய ஸ்டேட்டஸ்க்கு போகணும். என் பழைய வாழ்க்கைக்கு நான் போனா உனக்கு என்ன நிலை வேணுமோ அத்தனையும் கொடுப்பேன், நிச்சயமா கொடுப்பேன்.
Thank you sir. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
சொல்றேன், நேரம் வரும்போது கண்டிப்பா சொல்றேன். டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஓகே,
பாய்.
பாய்.
மணிலால், லால், மணிலால், பா பா,
என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் கத்துற?
எல்லாரையும் கூப்பிடுங்க.
எல்லாரும் யாருப்பா?
அவங்களையும் கூப்பிடுங்க.
சீதாவா?
ஆ
சீதா இங்க வாமா.
அப்பா, இந்த வீட்டில் எனக்கு தெரியாம ஒரு குண்டூசி கூட யாரும் எடுக்க மாட்டாங்க.
எப்பா, உன் பெர்மிஷன் இல்லாம நாங்க எதையும் எடுக்க மாட்டோம். இப்ப யார் எதை எடுத்தாங்கன்னு சொல்ற?
ஆறாயிரம் ரூபாய் காணோம். நான் வச்சிருந்தது யாரோ எடுத்திருக்காங்க.
அதை யாரும் எடுக்க போறா? நல்லா தேடி பாரு.
ரூம்ல எல்லாம் தேடி பார்த்தாச்சு, அங்கெல்லாம் இல்ல.
ஏன்பா இப்ப நீ ஆபீஸ்ல தானே வர?
ஆமா,
ஆபீஸ்லயும் கார்லையும் தேடி பாத்தியா?
தேடி பார்த்துட்டேன்ப்பா. பேண்ட் ஷர்ட் கோட்டு தவிர எல்லா இடத்துலையும் தேடியாச்சு. எங்க பேண்ட் ஷர்ட்லாம்?
லாண்ட்ரிக்கு போட்டாச்சு நேத்திக்கு.
எப்போ இந்த பேண்ட் பாக்கெட்லாம் செக் பண்ணி போட்டியா?
செக் பண்ணணுன்னு தான் இருந்தேன், அதுக்குள்ளே கிச்சனில் வேலை வந்துச்சு போயிட்டேன். சீதாம்மா தான் செக் பண்ணி.
ஆமாங்க, நான் தான் செக் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ள பசங்க வந்து.
ம் ம் போதும். ம் அப்பா, என்னால் இந்த வீட்டில் யாரையுமே நம்ப முடியல. எனக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் போனது பெருசு இல்லை. எனக்கு தெரியாம அது நடந்துட்டு பாருங்க. அதான் அதை என்னால் ஜீர்ணிக்க முடியல. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். பா, கொஞ்சம் மேல வாங்க.
எங்கேயாவது வைக்கிறது தேடுறது இதே வேலையா போச்சு இவனுக்கு. என்ன பிரபா
என்னப்பா நம்ம வீட்டில் திருட்டு நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
திருட்டுன்னு ஏன்பா நினைக்கிற? எங்கேயோ தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கைய.
தொலைஞ்சு போகல, திருடு போயிருக்கு, எனக்கு தெரியும்.
டே, நம்ம வீட்டுல யாரும் அப்படி எடுக்கிறவங்க இல்ல பிரபா.
நீங்க சொல்றீங்க பணம் காணாம போயிருக்கே.
இதை வச்சு யாரையும் சந்தேகப்பட முடியாது.
ஏன் சந்தேகப்பட முடியாது? இந்த வீட்டில் எல்லார் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு.
எல்லாரையும்னா ஓஹோ, பணத்துக்காக பெத்த அப்பா மேல சந்தேகப்படுறியா? படுறா, பட்டுக்கோ.
அது அப்பா அப்பா அப்பா, நான் உங்களை சொல்ல, இருக்காங்களே மற்றவங்களாம்.
மத்தவங்கன்னா யாரும் சொல்ற நீ? மயிலாரியா? ஏ, அவன் நம்ம வீட்டுல பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கான்டா. அவனுக்கே ஏதாவது ஒண்ணு வேணும்னா என்கிட்ட கேட்கறதுக்கு பத்து வாட்டி யோசிப்பான். டேய், அவன் வேலைக்காரனா இருக்கலாம், ஆனா நல்ல பண்டா.
மணிலால் இல்லைன்னா டிரைவர் சீதா.
ஏய், ஐயோ, ஐயோ, ஏ சீதா அப்படிப்பட்டவ கிடையாது, அவளை சந்தேகப்படாத.
ஏன் ஏன் சந்தேகப்படக்கூடாது? அவ என்ன சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளா? அவ்வளவு ஒரு சர்வன் தானே. இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய், நாளைக்கு அறுபதாயிரம் ரூபாய், நாளைக்கு ஆறு ஆறு லட்சம் ரூபாய். அப்பா எனக்கு ஞான திருஷ்டி இல்லப்பா, யாரு திருடினாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. எனக்கு உண்மை தெரிகிற வரைக்கும் நான் சந்தேகப்பட்டதாகணும், வேற வழி இல்லை.
சந்தேகப்படுறா, தாராளமா சந்தேகப்பட்டுக்கோ. அந்த பணத்தை எடுத்தவன் நான் தான். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ பிரபா, ஒருத்தர் முகத்துக்கு நேரா போய் நீ தான் பணத்தை எடுத்தான்னு மட்டும் கேட்டுறாத, அது நல்லா இருக்காது. அப்படி நீ கேட்டதாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போய்கிட்டே இருப்பேன். நான் எவனும் நம்பி கிடையாது, நான் போய்கிட்டே இருப்பேன். டேய், எதுக்கும் ஒரு லிமிட் இருக்குடா. வேண்டாம் பிரபா, நல்லா இல்லை, நான் போயிடுவேன். ஆமா.
வாயை அடைச்சிட்டாரு.
ஹாய் சீதா.
சுவாமிநாதன் நாளைக்கு வருவாரா இல்லையான்னு தெரியல. நீங்க எதுக்கும் நாளைக்கு காலையில வந்துருங்க. இன்னைக்கு வந்த டைம்க்கே வந்துருங்க.
சரிம்மா.
சீதா, எனக்கு பசிக்குது, பிஸ்கெட்டா
தர, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க போ. போங்க. அப்பா, அப்பா,
ம்,
என்னப்பா என்னன்னு சொல்லுங்கப்பா.
என்னத்தம்மா சொல்றது? அவன் வானத்துக்கும் பூமிக்கும் கூச்சிட்டு இருக்காமா. அவன் அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கே புரிய மாட்டேங்குதம்மா.
அப்பா, ஆபீஸ்ல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். டென்ஷன்ல எங்கேயாவது வச்சு மறந்துருப்பாரு. இந்த வீட்டுல யாருப்பா எடுப்பாங்க? இவ்வளோ பெரிய வீட்டுல எல்லாத்தையும் விட்டுட்டு ஆறாயிரம் ரூபாய் மட்டும் திருடுறதுக்கா திருட வந்து திருடிட்டு போவான்?
இல்லம்மா, அவன் என்னென்னமோ சொல்றாம்மா அவன்.
ஏன்பா, உங்க பையனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? விடுங்கப்பா. சூடா ஒரு கப் காஃபி.
ம்,
ஏய் நில்லு, ஏய் நில்லு, ஏய் புடிச்சிடுவேன். ஏய்
ஆ சரி சரி சரி, மூணு பேரும் அப்படி உட்காருங்க. டேய், அப்படியே உட்கார்றா. தாத்தா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்க போறேன். யாரும் மறைக்காம உண்மை சொல்லணும். என்ன
ம்.
பசங்களா, அப்பா பாக்கெட்ல இருந்த பணம் காணாம போனதுனால கோபமா இருக்காரு. நீங்க ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கோ சாக்லேட் வாங்குறதுக்கோ அந்த பணத்தை எடுத்தீங்களா?
இல்லடா, எடுத்திருந்தா மிச்ச காசு இருக்கும்ல, அதை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அப்பா பாக்கெட்டை கொண்டு போய் வச்சிருவேன். உண்மையை சொல்லுங்க, யார் எடுத்தது?
எங்களுக்கு ஒன்றும் அந்த மாதிரி புத்தியெல்லாம் இல்ல.
தாத்தா, கேட்காம எடுத்தா திருட்டுன்னு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அப்படி நாங்க எடுப்போமா தாத்தா? சத்தியமா நாங்க எடுக்கல தாத்தா.
உங்களை ஒழுங்கா கேட்டா நீங்க சொல்ல மாட்டீங்க, கேட்கிற விதத்துல கேட்டா தான் சொல்லுவீங்க. யாரா பணம் எடுத்தது உங்க மூணு பேத்துல?
அப்பா இந்தாங்க, நீங்க மூணு பேரும் போய் சாப்பிடுங்க, டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், போங்க.
நீயும் வாசிதா.
நான் வரேன், போங்க.
ம்.
அப்பா, நான் இப்படி சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க வயசுல பெரியவங்க, குழந்தைங்க கிட்ட போய் இப்படி கேட்கலாமா?
இல்லம்மா, பணத்தை யார் எடுத்ததுன்னு பிரபாகர்ட்ட நான் நிரூபிக்கணும் இல்லையா, அதனால கேட்டேன்.
அதுக்காக இனிமே இந்த மாதிரி எல்லாம் கேட்காதீங்கப்பா.
யா,
எக்ஸ்கியூஸ் மீ பிரபா, இந்த மேக்னம் கம்ப்யூட்டர்ஸில் வாங்கின கம்ப்யூட்டரில் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ரேமுக்கு வந்து அக்கௌண்ட் பண்ணியிருக்காங்க.
அது எந்த கம்பெனி? சரி சரி, எனக்கு சரியா கேட்கல.
முதல்ல நீ ஃப்ரீயாக இருக்கியா இல்லை அப்புறம் வரட்டுமா?
இல்லை இல்லை சொல்லு.
மார்னிங்லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கேன். Any problem?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, you carry on. நீ சொல்டா.
என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, என் வீட்டில் கொஞ்சம் பணம் காணாம போச்சுடா.
பணமா? எவ்வளோ?
ஆறாயிரம் ரூபா.
பிரபா, என்ன ஆச்சு உனக்கு? வெறும் ஆறாயிரம் ரூபாய் காணாம போனதுக்கு இவ்வளோ டென்ஷனா இருக்கியா? After such a small money man.
பணம் பிரச்சனை இல்லடா.
என் வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியாம ஒரு இன்ச் கூட எதுவும் நகராது. இப்ப பணம் தொலைஞ்சு போயிருக்கு. இதை அப்படியே விட்டுட்டா எங்க போய் முடியும்னு உனக்கு தெரியாது. எனக்கு அது யாருன்னு தெரியணும். அது வரைக்கும் என் தலை இப்படிதான் குடஞ்சிட்டு இருக்கும். Must know who the culprit is right now.